பார்த்திங்கன்னா இதான் ஆப்பத்துக்கு தான் மாவு அரைச்சி வச்சுருக்கேன். இது வந்து ஆப்பம் சுடுறதுக்குள்ள மாவு. இது எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னா, 3 பங்கு புழுங்கலரிசியும் 1 பங்கு பச்சரிசியும் போட்டுக்குங்க. போட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம எப்படி தோசைக்கு இட்லிக்கெல்லாம் உளுந்து போடுறோமோ அதே அளவு தான். அதை விட வேணால் கொஞ்சம் கூடுதலாக போட்டுக்குங்க. நல்லா நேவாக அரைச்சிடணும், மையாக அரைச்சிடணும். அரைச்சி உப்பு போட்டு கரைச்சி வச்சிடணும், அவ்வளோதான். இப்போ அதுக்கப்புறம் அடுத்த நாள் நம்ம வந்து சர்க்கரை போட்டு பாவு காய்ச்சிக்கலாம். இல்லை வெறுசாகவும் ஊற்றி தேங்காய் பாலில் சர்க்கரையை போட்டு அது மேலே ஊற்றி அப்படியும் சாப்பிட்லாம். இந்த கோடை வெயிலுக்கு இது ஏற்ற உணவுங்க. ஏன்னா தேங்காய் பால் சேர்க்கணும் இல்லையா, அதனால் ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கு வந்து எப்படி நம்ம வந்து சர்க்கரை பாகு தயார் பண்ணுறேன்னு பாருங்கள். வாங்க பார்ப்போம். இப்போ இதுக்கு சர்க்கரை பாகு காய்ச்சணுங்க. நம்ம எவ்வளோ போட்டுக்கிறோமோ அதுக்கு தக்கபடி நம்ம காய்ச்சிக்கலாம். இப்போ 1 கிலோ போட்டிங்கன்னா, 1 கிலோ அரிசி ப்ரிப்பேர் பண்ணி போட்டிங்கன்னா அதுக்கு அரை கிலோ போட்டு பாகு காய்ச்சிக்கலாம். இல்லை அதுக்கு குறைச்சலாக வேணாலும் போட்டுக்கலாம். நீங்கள் எப்படி பண்ணிக்கிறீங்களோ, சர்க்கரை எவ்வளோ டேஸ்ட்டில் உங்களுக்கு வேணுமோ அந்த அளவு நீங்கள் போட்டு ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். நம்ம இதிலே மாவு கலக்க வேண்டியதுதான். அதனால் நமக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ மாவை கலந்து இதிலே கலந்துக்கலாம். நம்ம டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டே போடலாம். இதுக்கு தான் இந்த சர்க்கரையும், இது வெல்லம், இது வந்து சர்க்கரை, நாட்டு சர்க்கரை, இதையும் போட்டுக்க போகிறேன். இந்த மாதிரி சர்க்கரை வந்து இந்த நர்சஸ்லேயே போடுறாங்க. இந்த பக்கம் அதெல்லாம் கிடைக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த சர்க்கரை. முன்னாடிலாம் வந்து சிவகாசிலேருந்து வாங்குவாங்க, மூட்டை கணக்கில் தான் சர்க்கரை வாங்கிட்டு வந்துடுறது. ஆனால் இப்போ வந்து அங்கே எல்லாம் கரும்பு போடலை, அவங்க சர்க்கரை ரெடி பண்ணல. அதனால் இந்த பக்கம் கிடைக்கிறதுல இது பெஸ்ட்டானதாக இருக்குது. இது ரொம்ப நல்லா இருக்குங்க, நெஞ்செல்லாம் கறிக்காதுக்குள்ளது நல்லாயிருக்கும். இப்போ இதில் கொஞ்சம் போட்டுக்க போகிறேன். இதை அப்படியே கொதிக்க வேண்டியதான். நம்ம சர்க்கரைனா சும்மா கூட போட்டு அதை மாவு போட்டு கிண்டிக்கலாம். இப்படி பண்ணும்போது மாவு நல்லா திக்னஸ் கொடுக்கும், நீர்த்து போகாமல் இருக்கும். அவ்வளோதாங்க. ஏலக்காய் கொஞ்சம் பொறுக்கி போட்டுருங்க. ஏலக்காய் கொஞ்சம் நறுக்கி போட்டுக்குங்க. இது அவ்வளோதான். இதில் வந்து நம்ம நேரடியாக அந்த மாவை கலந்துடலாங்க. எவ்வளோ தேவையோ டேஸ்ட்டு பார்த்துட்டு அந்த அளவு நம்ம மாவு கலந்துக்கிட்டுடலாம். இப்போ பார்த்திங்கன்னா சர்க்கரை பாகு ரெடியாக இருக்குது. இப்படி வச்சுக்கிட்டா தான் அந்த மாவு போட்டு கிண்டும்போது கொஞ்சம் தண்ணி லெவல் கரெக்டாக வரும். நம்ம முதல்ல கொஞ்சமாக மாவை எடுத்து போட்டு கிண்டிக்கலாம். அதை ஒரு லெவலுக்கு கொண்டு வந்துட்டோம்னு வச்சுங்களேன் சர்க்கரை பாகை, அப்புறம் நிறையா மாவை எடுத்து ஊற்றி நம்ம கிண்டிக்கலாம்.
இது கொஞ்சம் அந்த பாகு கெட்டியாகிடாமல் பார்த்துக்குங்க. கெட்டி அப்படி சப்போஸ் கெட்டி ஆயிடுச்சுன்னா நீங்கள் திரும்ப வந்து அடுப்பில் ரீஹீட் பண்ணிங்கன்னா அது உருகிடும். அப்படி வேணுன்னா கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றிக்கிட்டு, ரொம்ப தண்ணி ஆகிடக்கூடாது. ஏன்னா மாவு தண்ணி ஆகிட்டுனா ஆப்பம் புசு புசுன்னு வராது. இதை முதல்ல இப்படி ப்ரிப்பேர் பண்ணிட்டிங்கன்னு வச்சுங்களேன், அப்புறம் நம்ம தேவைப்பட்ட மாவை இந்த சூட்டோடையே இதை ஊற்றி இந்த மாவை மட்டுமாவது போட்டு இப்படி ப்ரிப்பேர் பண்ண. இதுதான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ரெடி பண்ணி வச்சிட்டோம்னா அப்புறம் 4 நாள் 5 நாள் எவ்வளோ நாள் ஒரு வாரம் வரைக்குமே இந்த மாவு அப்படியே கூட இருக்கும். அவ்வளோ தூரம்லாம் பயன்படுத்த வேணாம். அப்பப்போ நீங்கள் சர்க்கரை போட்டு பண்ணிக்கலாம். இப்போ இந்த மாதிரி இந்த அளவு மாவை போட்டுக்குங்க. இதை அப்படியே கிண்டிக்க வேண்டியது தான். இதை அப்படியே ப்ரிப்பேர்டாக கிண்டிக்கிட்டிங்கன்னா மேலே மேலே அப்படியே வந்துக்கிட்டே இருக்கும். நம்ம சின்ன சின்ன பாத்திரத்தில் எடுத்து வச்சுட்டு அப்படியே கல்லில் ஊற்றி ஆப்பத்தை எடுத்துடலாம். வாங்க ஆப்பத்தை எப்படி எடுக்கிறதுன்னு பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா மாவு நல்லா கலந்துட்டேங்க. கொஞ்சம் தழும்பு இருக்குது, வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கிட்டுறேன். இது இப்படி தான் இருக்கும். செத்த நேரம் அப்படியே வச்சிங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா கெட்டியாகும் மாவு. ஏன்னா அந்த பாகு வந்து நல்லா கிளாட்டு நல்லா கெட்டி கொடுத்து மாவு நல்லா கெட்டியாகும். அப்போ ஊற்றுறதுக்கு நமக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இதுதான் மாவு ப்ரிப்பரேஷன். இதுக்கு மேலே நம்ம ஊற்றுறது எப்படின்னு காமிச்சிக்கலாம். இன்னும் கொஞ்சம் தேங்காய் பாலும் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் காமிச்சிடுறேங்க. இப்போ மாவு இந்த சின்ன பாத்திரத்தில் எடுத்துட்டாச்சு. மாவும் கொஞ்சம் திக்னஸ் ஆகிட்டு பாருங்களேன், நல்லா நல்லா திக்காயிடும். இன்னும் கொஞ்சம் நேரம் இருந்தால் கூட திக்காயிடும். நான் உடனே ஊற்றி காமிக்கிறதுனால அப்படி இருக்குது. இன்னும் கொஞ்சம் நேரம் வச்சுருந்திங்கன்னா அப்படியே கரண்டிலேருந்து இட்லி மாவு மாதிரி விழுவும். நம்ம அப்படியே வச்சுக்கலாம். இப்போது நான்ஸ்டிக்கில் தான் முன்னாடிலாம் வந்து அந்த மண் பாத்திரத்துலேயே ஆப்போசிட்டிலாம் விற்பாங்க, மூடிலாம் போட்டு அனல்லே சுடுவாங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் இப்போ அதுக்கு முடியாது. இதில் வந்து இந்த கேஸ் ஸ்டவ்லெல்லாம் வந்து மண் பாத்திரத்தை வச்சா மண் பாத்திரம் சீக்கிரம் தெரிச்சு போயிடுது. அதனால் நம்ம தோசைகள்லேயே கூட ஊற்றலாம். இது இந்த ஆப்போசிட்டில் கொஞ்சம் ஈஸியாக பிடிக்காமல் வரும். இது வெல்லம் அதிகமாக இருந்தால் அடியில் பிடிச்சி போயிடும், ரொம்ப கருத்து போயிடும். இப்போ நம்ம ஊற்றி ஒரு இதை போட்டு மூடி வச்சிட வேண்டியதாங்க. ஏலக்காய் கிடக்கு, அவ்வளோதான். இதை போட்டுட்டு இப்படி சேர்த்து மூடி வச்சிடணும். கொஞ்சம் சிம்லேயே இருக்கணும். இப்போ பார்த்திங்கன்னா ஆப்பம் ரெடி ஆயிடுச்சுங்க. இது எப்படி பதம் பார்த்துக்கிறதுனா, உங்களுக்கு வந்து கொஞ்சம் தண்ணி தொட்டு மேலே வச்சு பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், ஒட்டாது நம்ம கையில். அப்போ நம்ம எடுத்துடணும். எடுத்துக்கலாம். இவ்வளோ தான் பதம். இதில் வந்து சர்க்கரை கூட இருந்ததுன்னா கொஞ்சம் ராட்டு மாதிரி போயிடும், வராது.
இது ரொம்ப கொஞ்சம் வேலை வாங்கும். அதனால் சர்க்கரையை கரெக்டாக போட்டுக்குங்க. அப்படி எதுவும் அடிப்பிடிச்சது இந்த மாதிரி எடுக்க முடியல, அப்படி இந்த மாதிரி வந்துடும் அழகாக. இந்த பாருங்கள், இந்த மாதிரி சிகப்பாக இருக்கணும். வெள்ளையாகவும் நீங்கள் பார்த்து எடுத்துக்கலாம். இப்படி தான் எடுக்கணும். அதில் வந்து நமக்கு வந்து அது அடி பிடிச்சதுன்னு வச்சிங்களேன், அடி பிடிச்சதுன்னா அந்த வெள்ளைப்பாகும் சர்க்கரையோ கூட இருக்குன்னு அர்த்தம். அதுக்கு நீங்கள் ரெடியாக வெள்ளை மாவும் வச்சுக்கணும், ரெடியாக வச்சுக்கணும். எல்லாத்தையும் ஒன்றா கலந்துடாமல் கொஞ்சம் வெள்ளை மாவும் வச்சுக்கணும். அப்படி எடுத்து வச்சுக்கிட்டு அப்படி அடி பிடிச்சுன்னா கொஞ்சம் வெள்ளை மாவு கலந்து நீங்கள் சுட்டிங்கன்னா இந்த மாதிரி வந்துடும். ரொம்ப முன்னாடியும் போட்டிருக்கேன், ஆனால் அளவெல்லாம் போட்டதில்லை. இது இன்னும் கொஞ்சம் வெள்ளையாக கூட நீங்கள் வேணுங்கிறத பார்த்து எடுத்துக்கலாம். ஐயே கொஞ்சோண்டு இது பார்த்திங்கன்னா இதுதான் தேங்காய் பால். தேங்காய் பாலில் வந்து சர்க்கரை போட்டு கலந்து வச்சுருக்கோம். அதான் கலந்து வச்சுருக்காங்க, அக்கா தான் கலந்தாங்க. இப்போ இதை வந்து நம்ம இப்படி இதில் ஊற்றிக்கலாம். இதில் இப்படி ஊற்றி சாப்பிட்டோம்னா வயிற்று புண்ணுக்கெல்லாம் நல்லது, நெஞ்செரிச்சல், உடல் உறுப்புகள் எல்லாத்துக்குமே நல்லதுங்க. இந்த வெயிலுக்கு தேங்காய் பால் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் உங்களுக்கு சர்க்கரை வேணான்னா வெள்ளை மாவை பயன்படுத்தி ஆப்பத்தை ஊற்றி அதில் தேங்காய் பால் கலந்து அதில் தேங்காய் பாலில் சர்க்கரை போட்டு அப்படியே ஊற்றிக்கலாம். சர்க்கரை இருக்கிறவங்க வந்து கொஞ்சம் லைட்டாக சர்க்கரை போட்டுக்கிட்டு அப்படி தேங்காய் பால் ஊற்றி சாப்பிட்லாம். இதையெல்லாம் பயன்படுத்திங்க. தேங்காய் பாலில் எவ்வளோ சத்துக்கள் இருக்குதுன்னு தெரியும். இதை அப்படியே ட்ரிங்க்ஸாகவும் சாப்பிட்லாம் நம்ம. இதை அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா கொஞ்சம் குளிர்ச்சி ஐஸ் போட்டு கூட சாப்பிட்லாம். ரொம்ப ரொம்ப நல்ல நல்ல பானம். காப்பிக்கு பதிலாக இதையே சாப்பிட சொல்கிறாங்க, ஆனால் யாரும் நம்ம தான் பயன்படுத்துறதில்ல. இது பியூராக தேங்காய் பால் அப்படியே அரைச்சி புழிஞ்சு எடுத்தது. இதையே அப்படியே ஐஸை போட்டு குடித்தோம்னா ரொம்ப சூப்பரான ட்ரிங்க்ஸாக இருக்கும். நன்றி.